முதலாவதாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான்ட்டு சிவலிங்கத்தை வந்து முந்தி காலத்துலேருந்து கருங்கல்லால் தான் வடித்து வராங்க. அதுக்கான முக்கிய ரீசன் என்னன்னு புறங்காலத்து புராணங்களும் இப்போ உள்ள இந்த நவீன டெக்னாலஜி என்ன சொல்லுதுன்னு அறிவியலாளர்கள் சொன்னதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை வந்து கருங்கல்ல வந்து எடுத்து அழகாக வடித்து ஒரு என்ன சொல்ல, ஒரு ஜோதி வடிவான ஒரு சிவனை வந்து வடித்து எடுப்பாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கருங்கல் வந்து ரொம்பவே குளிர்ச்சியான பொருள். அதாவது பார்த்தீங்கன்னா கருங்கல்ட்டு அது தன்மை பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே குளிராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கருங்கல் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மந்திர சக்தி, அதாவது வந்து காந்த அலைகளை கடத்துகிற சக்தியையும் வளிமண்டலத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய அதிர்வலைகளை வந்து உள்ளுக்கு இழுத்து அது ஒரு பிராண ஆன்மாவாக வைத்து மக்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சக்தியை வழங்குற ஒரு ஊடகமாக்கி தொழிற்படுது. எனவே பார்த்தீங்கன்னா அதனால தான் கருங்கல்லால் சிலை செஞ்சால் அதுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி, அதாவது ஒரு ஆன்மா, அதாவது வந்து சக்தி இருக்குது தானே, கடவுள்கிட்ட சக்தியை வந்து அந்த கருங்கல்லில் உட்செலுத்தி அதுக்கு உயிர் வர வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கல்லால் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நன்மை, அதாவது பார்த்திங்கன்னா சக்தியை வழங்கக்கூடிய ஆற்றலை வழங்கி முந்தி காலத்து மக்கள் பார்த்திங்கன்னா அந்த கோயிலெலாம் கட்டி அது உள்ளுக்கு வச்சு சாமியை வழங்குறதுக்காக சிவலிங்கத்தை வந்து கல்லாலேயே வடித்தாங்க. நிறைய கோயில்களில், இந்து கோயில்களில் மற்றும் பார்த்திங்கன்னா நிறைய சிவாலயங்கள் வந்து சிவலிங்கத்தை தான் பார்த்திங்கன்னா மூலப்பொருளாக கொண்டு காணப்படுது. அதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கருங்கல்லில் செஞ்சால் நம்ம வந்து மக்களுக்கு வந்து உண்மையான ஒரு ரூபத்தில் உள்ள சாமியை வந்து நம்ம முதல் முதல் தோன்றிய சிவனை காட்டலாம்னு சொல்லி தான் இப்படி செஞ்சாங்க. சரியா? அடுத்து ரொம்பவே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க சிவலிங்கத்தை பற்றி சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, சிவலிங்கத்தை சுற்றி நாகப்பாம்பு வந்து சுற்றுன மாதிரி நிறைய வீடியோக்களில் நிறைய சிவாலயங்கள்ல பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா ஒவ்வொரு கோயில்கள்லேயும் ஒவ்வொரு தல வரலாறு இருக்கும். அதே மாதிரி தல வரலாறு கொண்டு நிறைய கோயில்களை பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா பாம்பு, அதாவது சிவன் கழுத்தில் உள்ள வாசுகின்ற பாம்பு வந்து அது கதையோடு தொடர்பு பட்டிருக்கனால தான் நிறைய சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து சிவலிங்கத்தை நோக்கி வர்றதும் சிவலிங்கத்தை சுற்றின வாக்கில் ஒரு என்ன சொல்கிறது கல்லால் வடிச்சு செய்கிறதுக்கும் காரணம். ஏன்னா சிவலிங்கத்தோடு ரொம்பவே நெருங்க பிணைந்தது கருங்கல் மைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை ரொம்பவே நெருங்கின ஒரு வாகனம் மைக்கு தான் என்ன சொல்கிறது பாம்பு. அதனால தான் பாம்பு வந்து சிவலிங்கத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக அந்த சிவலிங்கத்தை சுற்றி ஒரு படம் எடுத்த வாக்கில் ஒரு நாள் சிவபெருமானுக்கே கொடை பிடிக்கிற ஒரு மூர்த்தியாக பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து விளங்குறாரு, அதாவது வாசுகி விளங்குறாரு. அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து சிவலிங்கத்தை கும்பிட்றீங்கன்னா பாம்பையும் சேர்த்து கும்பிட்ருங்க. ஏன்னா நாக ரூபத்தினை அவர், அதனால் நாகத்தையும் கும்பிட்ருங்க. பார்த்தீங்கன்னா நிறைய சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா மேலே செம்பு வடிவாலான ஒரு பித்தளை உலோகத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிரப்பி அது சிவனுக்கு கழுத்து மேலே, அதாவது தலை மேலே வச்சுருப்பாங்க. அது எந்த நேரமும் ட்ரொப் ட்ரொப்பாக, அதாவது துளி துளியாக பார்த்தீங்கன்னா தண்ணீரை வந்து அன்பே சிவமான அந்த உலகத்துக்கே முதன்மை கடவுளான சிவபெருமான் மீது துளி துளியாக வந்து நீர் வந்து உழுகும். அதுக்கு காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கும் தெரியுமா இருக்கும். நம்ம வந்து பார்த்துருப்போம் நிறைய படங்களில் வந்து என்ஜின் சூடாகனா தண்ணி ஊற்றுவாங்க வாகனத்துக்கெல்லாம், ஏன்னா குளிர்றதுக்கு. அதேமாதிரி சிவபெருமான் வந்து ரொம்பவே அகோரமான, அதாவது வந்து கோபமான கடவுள்னால அவரோட சூட்டை தணிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் தண்ணி வந்து மேலே ட்ரொப் ட்ரொப்பாக விழுகும். அதுவே காரணம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து எந்த நேரமும் வந்து சிவலிங்கத்தில் இருக்கிறதுக்கு சுற்றி வர பார்த்தீங்கன்னா படையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மேலே வந்து பூக்கள்லாம் வச்சு அழகுபடுத்துவாங்க. அதுக்கு காரணமே சிவபெருமானை வந்து எந்த நேரமும் சந்தோஷப்படுத்தணும். சந்தோஷப்படுத்தினா அவர் நம்மளுக்கு நிறைய வரங்கள் தருவார். அப்படிதான் ராவணன் வந்து சிவபக்தனுக்காக இருந்தாலும் அவர் எந்த நேரமும் சிவனை நினச்சிட்டு பூஜையெல்லாம் செய்வார். அதனால தான் சிவபெருமானை பார்த்தீங்கன்னா நிறைய சிவாலயங்களில் வந்து நைவேத்தியம் வச்சு நல்ல பூசைகளை செஞ்சு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செஞ்சு பூவால் அபிஷேகம்லாம் செஞ்சு நல்லா சிறப்பாக வச்சுருக்க காரணம் அவர் அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். அதனால் நீங்களும் வீட்டில் இருந்தால் குறைஞ்சது வில்வேலை, அதாவது வில்வேலையால் வந்து சிவபெருமானை அர்ச்சனை செய்யுங்க. இல்லாட்டி காலையும் மாலையும் பூ முடியும் உங்களோட வாயில் உள்ள தண்ணி, அதாவது பார்த்திங்கன்னா தண்ணியால் அபிஷேகம் செய்யுங்க. நன்றி, வணக்கங்க. இவ்வளோ தான் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.